Tamil சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு விஜய் அஜித்துக்கு அப்புறம் ஹாட் டாபிக் வந்து விஷாலாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுவும் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எங்கே நின்னாலும் திரும்பினாலும் vishal சம்மந்தமான நியூஸு, vishal சம்மந்தமான ட்ரோலு, vishal சம்மந்தமான மீம்ஸு இப்படியா தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அது காரணம் ஒரு பக்கம் வந்து நமக்கு பக்கம் பாவமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னையா அந்த மனுஷனை இப்படி வச்சு செய்கிறாங்க அப்படின்னு. குறிப்பாக அந்த பந்தியில் உட்காந்து சாப்பிட்றப்போ அவர் அந்த சாப்பாட்டுக்கு முன்னே வேண்டுவாங்க இல்லைங்களா, இப்போ சரக்கு போடும்போது ஒரு மூணு சொட்டு எடுத்து தலைய தரையில் விடுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து அவர் உட்காந்து சாப்பிடும்பொழுது சும்மா ஒரு ப்ரே பண்ணுவாங்க. அந்த ப்ரே பார்த்தீங்கன்னா அப்படி கையை தூக்குறது, இப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறதும் அதை பற்றி யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் கவலைப்பட போகிறதே இல்லை. நான் வந்து நான் வந்து உட்காந்து ரோடு கட்டில் சாப்பிட்டாலும் அப்படி தான் சாப்பிடுவேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டாலும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன்ற ரேஞ்சில் அவர் ஒரு முடிவாக இருக்கார். யோகி பாபு கூட பக்கத்தில் உட்காந்து ஒரு மாதிரி நமுட்டு சிரிப்பு சிரிச்சாரு. இதெல்லாம் தாண்டி சமீப காலமாக அவர் பண்ணுறது வந்து திடீர்னு இந்த மழை வெள்ளம் வந்தப்போ அண்ணா நகரில் இருக்கிற என் வீட்டு முன்னாடி வந்து தண்ணி வந்துருச்சு, இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, இந்த மேடான இடத்துலயே தண்ணி வந்துருச்சு, உள்ளே வந்து வயசானவங்க எங்கள் அப்பா அம்மாலாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ போட்டு எல்லாரும் வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கினாங்க. ஏன்னா இந்த பக்கம் பள்ளிக்கரணை வேளச்சேரியும் ஏறக்குறைய முழுகி போயிடுச்சு. நீங்கள் மேட்டு பகுதியான அண்ணா நகரில் உங்கள் வாசல் முன்னாடி சும்மா குட்ட அளவுக்கு தண்ணி தேங்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணலாமா vishal அப்படின்னாங்க. அப்புறம் வந்து விஜய் அண்ணன் எப்பொழுது அரசியலுக்கு வந்தாலும் நான் வந்து அவர் ராமர்னா நான் லக்ஷ்மணன், ஒரு ராமருக்கு எப்படி லக்ஷ்மணனா அந்த லக்ஷ்மணனா வந்து அவருக்கு பக்கத்துல இருப்பேன் அப்படின்னு சொன்னவர் விஜய் கட்சி அறிவிச்ச உடனே இவர் வந்து ஒரு கட்சியில vishal மக்கள் நல இயக்கம்னு நினைக்கிறேன் ஒரு கொடியெல்லாம் போட்டு இவர் வந்து அறிவிச்சிட்டாரு. இப்படியா தொடர்ச்சியாக எது செய்தாலும் vishal வந்து ஒரு விளம்பரத்தோடு விளம்பர பிரியராக செய்யக்கூடியவர். அதே சமயம் ட்ரோல் ஆகிட்டே இருந்தார். குறிப்பா ஆர்யா, vishal ரெண்டு மூணு பேர்லாம் இருக்காங்க வந்து நடிகர் சங்கத்தினுடையது. ஆர்யாலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. vishal ஏன் திருமணம் பண்ணிக்கல அது பல பேருக்கு தெரியும். நடிகர் சங்கத்தை கட்டி முடித்து அந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு திறப்பு விழா இல்லை அது வந்து நடிகர் சங்கத்துக்கு ஒரு கிரகப்பிரவேசம் ஏதோ ஒன்று அதை வச்சுக்கலாம் வந்து அதெல்லாம் பண்ணி அந்த சாங்கியெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகுதான் அந்த நடிகர் சங்க வளாகத்திலேயே என்னுடைய திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த நடிகர் சங்கம் எப்போ எழும்பும் தெரியல, பாதியிலேயே இருக்கு. அதனுடைய கம்பிகள்லாம் துரு பிடிச்சி போயிருக்கிறதா சில பேர்லாம் வந்து வருத்தப்பட்டிருந்தாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி கூட ஒரு கோடி ரூபாய் அதற்கு முன்னெடுப்பாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. மற்ற எந்த முன்னணி நடிகர்களும் சல்லி காசும் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ரேஞ்சில் வாயை திறக்கவே இல்லை. ஏன் கொடுக்கணுமா அப்படின்னு ஒருத்தர் எங்கிட்ட கேட்டார். அதுவும் நியாயமான ஒரு விஷயம்தான். சரி, நடிகர் சங்கம் நடிகர் பிரச்சனை அது அப்படியே போகட்டும். vishal ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? ரொம்ப நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாயா இதை வந்து நீ பேச வந்துட்டியான்னு கேட்கலாம். வந்து இப்போதான் வந்து முக்கியமான விஷயமா வந்து சோசியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது, அதுதான் எடுத்து பார்த்தேன். வந்து ஏன் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்றதுக்கான ஒரு காரணத்தை சில பேர் சொல்லியிருக்காங்க.
என்னன்னா, நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்கிறது, கட்டி முடிச்ச பிறகு அவர் கல்யாணம் பண்ணிப்பாரு, அது ரைட் ஓகே. ஆனால் சமீப காலமாக விஷாலுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள், மற்ற நீங்கள் வந்து இதுவாக நினைக்காதீங்க, உடல் ரீதியாக அப்படின்னா திடீர்னு வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நிற்க முடியல, ஒரு வெயிட்டான பொருளை தூக்க முடியல, கண்ணு எரிச்சல், கண்ணில் உபாதை, ஒரு மாதிரி ஒற்றை தலைவலி. நீங்கள் என்ன டாக்டரையான்னு என்ன கேட்கலாம் வந்து இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க வந்து அதை வந்து விஷாலே சொன்னால் தான் வந்து மேபி இருக்கலாம். மார்க் ஆண்டனி படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் அவர் ஓப்பனாகவே சொன்னார் வந்து, நான் சில இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேங்கன்னு தைரியமே பத்திரிகையாளர் முன்னாடி சொன்னார். ஒரு அந்த பிரிண்ட் மீடியாலாம் உட்காந்துட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து. அது கூட பக்கத்தில் எஸ் ஜே சூர்யா வந்து ஏங்க இப்படிலாம் சொல்றீங்கன்னு, சார் நான் வந்து ஓப்பனாக இருக்கேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொன்னா இருக்குது. எல்லாரும் தான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் வைத்தியம் பார்த்து தான் ஆகணும், எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை தைரியமா சொன்னார் வந்து. அதை இமேஜ் இமேஜ் எதை பற்றியும் கவலைப்படல. இப்போ இந்த இந்த திருமணத்துக்கான விஷயத்துக்கு வரும்பொழுது இந்த மாதிரியான உடல் உபாதைகள்லாம் அவருக்குள்ள இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிந்த கண்ணு எரிச்சல், கண்ணு பிரச்சனைனாங்களே, இது எப்போ ஆரம்பிச்சு தெரியுங்களா? அது நிறைய பேருக்கு தெரியும். அவன் இவன் படத்துல அவர் போய், அதாவது வந்து விரும்பி போய் ஒருத்தர் மேல உட்காந்த கதை தான் அது வந்து. யாராவது ஒருத்தர் நடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆர்யாவை சும்மா மச்சான் மச்சான் என்ன எடுத்து போய் பாலா சார்கிட்ட அறிமுகப்படுத்து, பாலா சார்கிட்ட அறிமுகப்படுத்துன்னு ஆர்யாவை போட்டு நச்சரிச்சு அவர் கொண்டு போய் அறிமுகப்படுத்தி அங்கே என்ன ஆச்சோ தெரியல, ஒரு அந்த டோரி கண்ணு மாதிரியான ஒரு வேஷத்தை கொடுத்து அந்த கண்ணை வந்து ஒன்றா சேர்த்து நேச்சுரலாக சேர்த்து நீங்கள் நடிக்கணும். அதில் வந்து கொஞ்சம் அந்த பால் அப்படி மாறுச்சுன்னா கூட ரீடேக் என்ன ஆகும் பாருங்க வந்து. இதை ப்ராக்டிஸ் பண்ணி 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 ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தலைவலி அதிகமாயிட்டு இருக்குது விஷாலுக்கு. கண்ணு வந்து வலியா இருக்கும். அந்த படம் நடிச்சு முடிச்சிட்ட பிறகு அந்த கண் உபாதையில் இருந்து அவர் வந்து மீண்டே வரல. நீங்க குக்கு படத்தில் நடிச்சிருப்பாரு அட்டகத்தி தினேஷ். அந்த படத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவருக்கு அந்த பாதிப்புல இருந்து வராத மாதிரியே இருக்கும் நமக்கு வந்து. என்னன்னா சொல்லுவாங்க வந்து மறைந்த நடிகர் ரகுவரன் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சு முடிச்சிட்டாருன்னா அந்த கேரக்டராகவே மாறிடுவார். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவருக்கு வந்து ஒரு வாரம் ஆகுமா கிட்டத்தட்ட. நான் கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் பிஆர்ஓ சுரா அவர்கள் சொல்லியிருந்தது. ஒரு கேரளாவில் ஒரு மலையாள படம், அந்த மலையாள படத்தில் வந்து ஒரு பாதிரியார் கேரக்டர், அந்த பாதிரியார் பெரிய அங்கி போட்ட ஒரு பாதிரியார், பெரிய சிலுவை போட்ட ஒரு கேரக்டர். அங்கே தொடர்ச்சியாக வந்து பதினஞ்சு நாள் படப்பிடிப்பு, ரகுவரனுடைய ஆரம்ப கட்ட காலத்தில் படப்பிடிப்பு. அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு அந்த ஓன் காஸ்டியூமோடய வந்து ரகுவரன் கிளம்பி வராராம் வந்து. அப்போ காஸ்டியூமர் வந்து காஸ்டியூம் காஸ்டியூம் பின்னாடி போயிருக்காரு. அப்போ ரகுவரன் ரொம்ப டென்ஷன் பார்ட்டி வர அந்த டைரக்டரும் ப்ரொடியூசரும் காஸ்டியூம் போட்டோம் அப்படியே விட்டுருங்க, அவர் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் அந்த மூட்லேயே போறாரு.
சென்னை போயிட்டு அதை வாங்கி கொரியரில் அனுப்ப சொல்லிவிடுவோம், இல்லைன்னா அவரே கூட எடுத்துக்கிட்டா என்ன இருக்குது அப்படின்னு. அது ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு அங்கி, ஒரு பெரிய சிலுவை. அதுலேயே வரி திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸில் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் உட்காந்து திரும்ப சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி வரும்பொழுது அப்படியே நடந்து வராராம். அப்படி சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். என்னன்னா அந்த கேரக்டருக்குள்ளவே போயிட்டு அது கூடயே வாழறது தான் ஒரு நடிகன். அதுலேருந்து மீண்டும் சில பேரால் வர முடியாது. இப்படி vishal அவனிவன் படத்தில் அந்த கண்ணு மாறு கண்ணு மாதிரியான ஒரு கேரக்டர் நடித்து நடிச்சுன்னு கூட வாழ்ந்து அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணி, எனக்கு இந்த உடல் உபாதைகள்லாம் இத்தனை சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் மூல காரணமாக இருக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த விஷயம் வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு இது பண்ண ஆரம்பிச்சு அப்புறம் சில மருத்துவர்கள்லாம் கண்டிப்பாக ஆலோசனை பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த விஷயம் சிம்புக்கு தெரிஞ்சிருக்குது. சிம்புக்கு தெரிஞ்சு vishal கூப்பிட்டு பேசியிருக்காரு, எனக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது. சிம்பு தெரியும், ஒரு கட்டத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா உடம்புக்கெல்லாம் பொது பொது பொதுன்னு ஊதி போய் ஒரு ப்ரெஸ் மீட் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தார். இந்த காவிரி ஒகேனக்கல் பிரச்சனை சமயத்தில் என்னுடைய ரசிகர்களாக இருந்தீங்கன்னா இந்த காவிரி நீருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட டைம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உங்கள் வீட்டு வாசல் முன்னாடி ஒரு குடம் தண்ணியோ ஒரு சொம்பு தண்ணியோ எடுத்து வச்சு உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் அப்படின்னு. கோவம், அதாவது வந்து இதுக்காக போய் சண்டை போட வேணாம், இதற்காக வந்து விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்னு உண்மையாக நிறைய பேர்லாம் எடுத்துலாம் வச்சுருந்தாங்க. அப்போ தான் சிம்புக்கு எவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருந்தாங்க. அந்த வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் வந்துருந்தது. அப்போ சிம்பு கூப்பிட்டு பேசும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எனக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது. நான் போய் கேரளாவில் ஒரு முக்கியமான ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் ஒன்று எடுத்துக்கிட்டு வந்தேன். அங்கே தங்கி அது நிறைய பேர் இப்போ போயிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சிம்பு சொல்லியிருக்காரு. இந்த வாழை இலையிலேயே சு சுருட்டி, அப்புறம் அவங்கள வந்து இந்த தந்தூரி சிக்கன் மாதிரி போட்டு வெயிலில் வாட்டி, அப்புறம் அவங்க கொடுக்குற உணவு, அந்த இயற்கை குளியல், அப்புறம் சூரிய குளியல், தியானம், இதெல்லாம் இது பண்ணி அவங்க வந்து ஒரு வர சொல்ல பார்த்தீங்கன்னா அப்படியே பல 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 பலன்னு வருது. ஏன்னா இதை வந்து விஜயோட தந்தை எஸ்ஏசி கூட சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் பார்த்தீங்கன்னா விஜயோட டிஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டுலாம் அப்படி வெளியே வருவார். வந்து தன்னை இன்னொரு விஜயா நினச்சி, ஓகே எல்லாரும் அப்பா தான் மகனுக்கு ரோல் மாடலாக இருப்பாங்கன்னு பார்த்தா மகன் வந்து அப்பாவுக்கு ரோல் மாடலாக இருந்தது இதுதான். இப்போ ஒரு கட்டத்தில் தனக்கு வந்து வயசாகிடுச்சு அப்படின்னு அப்படின்னு அவராக வயசு தான் ஆகுது, அப்புறம் அவராக ஃபீல் பண்ணிக்கிட்டு இந்த கேரளா ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போய் தன்னை மெருகேற்றி பல பலன்னு ஆக்கி வந்து ஒரு அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட எல்லாம் சொல்லி அப்புறம் சில மேடைகள்லாம் சொல்லிட்டு இருந்தார். உடம்பு இது மாதிரி வச்சிருக்கணும், அது மாதிரி இது பண்ணணும், கேரளாவுக்கு போனேன் அப்படின்னு. ரைட்டு, ஓகே, பணம் இருக்குது, நீங்கள் போவீங்க, இல்லாதவன் என்ன பண்ணுவான், இங்கே விற்கிற முருங்கைக்கீரை சூப்பை தான் குடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. ரைட், ஓகே. இப்போ சிம்பு சொன்னது என்னென்னா, நண்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிற அட்ரஸுக்கு போ, அங்கே ட்ரீட்மெண்ட் எடு, நடிகர் சங்கம், அரசியல் கட்சி, vishal மக்கள் நல இயக்கம், இதெல்லாம் கொஞ்ச காலம் எடுத்து வச்சிரு. ஒரு படம் மார்க் ஆண்டனின்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் கொடுத்தாச்சு, சினிமா உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் எங்கேயும் போயிடவே போயிடாது, சினிமாவுக்கு வயசும் கிடையாது, நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆக வேண்டும், நீங்கள் தளபதி ஆக வேண்டும், நீங்கள் அல்டிமேட் ஸ்டார் ஆக வேண்டும் என்றால் அது ஆகியே தீருவீர்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் உடம்பு தான் முக்கியம், நடிகனுக்கு உடம்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து திருமணம் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னதான் வீட்டில் வந்து, ஏன்னா சிம்புவும் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கல, என்னதான் பணம் செல்வம் புகழ் இதெல்லாம் இருந்தால் கூட வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கு இல்லையா மனசில், தன் மகனுக்கு கல்யாணம் ஆகணும், பேரனோ பேத்தியை வந்து விளையாடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அதனால் வந்து இந்த மாதிரியான அரசியல் வேலைகள், நடிகர் சங்க வேலைகள், அப்புறம் வந்து சொந்த வேலைகள், இதையெல்லாம் கொஞ்ச நாள் ஏற கட்டி வச்சுட்டு vishal கிளம்புகிறார் கேரளாவுக்கு. புது பொலிவுடன் புரட்சி தளபதியாக திரும்ப வர வேண்டும். வந்து வந்த கையோட மணமகனாக நடிகர் சங்கம் அதுக்குள்ளே கட்டிட்டாங்களாம் சரி, கட்டலாலும் சரி, மணமகனாக காட்சி தந்து இந்த மீடியாக்களுக்கு ஸ்டில்ஸும் வீடியோக்களையும் கொடுத்து உங்களுடைய புது வாழ்வை தொடங்க வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசை, நம்முடைய ஆசை அதுதான். நன்றி.